வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு சீனிவாச கார்டன் செம்மொழி பூங்காவில் ஜீரோ பை தமரா மற்றும் தியாகி என் ஜி ராமசாமி மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்களுடன் ஐம்பத்தி நான்காவது மாநகர உறுப்பினர் பாக்கியம் தனபால், சுகாதார ஆய்வாளர் Gerald Sathiyapunithan, K M D K Kovai கிழக்கு மாநகர செயலாளர் ஆர் எஸ் தனபால் மற்றும் நிர்வாகிகள் இணைந்து தூய்மைப்படுத்தினர். நாமக்கல் பரமத்தி சாலையில் உள்ள கொங்கு திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஏ கே பி சின்ராஜ் அவர்களும் நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன் அவர்களும் மற்ற நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்திற்கு புதிதாக பொறுப்பேற்ற மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களை மரியாதை நிமித்தமாக K M D K Tiruppur வடக்கு மாவட்ட செயலாளர் சுகுமார் மற்றும் நிர்வாகிகள் சந்தித்து பணி சிறக்க வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். K M D K Kovai Kurichi பகுதியின் மாதாந்திர ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் தனபால் அவர்கள் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. இந்தியாவிலிருந்து தைவானுக்கு வேலைக்கு தொழிலாளர்களை அழைத்துச் செல்ல இரு நாடுகளின் தூதரக அளவில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. வியட்நாம், இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் நாடுகளைச் சேர்ந்த ஏழு லட்சம் தொழிலாளர்கள் தற்போது தைவானில் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் அந்நாட்டில் விவசாயம், கட்டுமானம், உற்பத்தி ஆகிய துறைகளில் அதிக அளவில் பணியாளர்கள் தேவைப்படுவதால் புதிய ஒப்பந்தம் மூலம் ஆயிரக்கணக்கான இந்தியர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. பல பொது மற்றும் தனியார் வங்கிகள் தங்க நகை அடமான கடனுக்கு அதிக தொகை வழங்கி வருவதாக தங்க நகை கடன் நிறுவனங்கள் சங்கம் இந்தியன் ரிசர்வ் வங்கியிடம் புகார் அளித்தது. கடன் வாங்குவதற்காக சொத்து மதிப்பை அதிகரித்து காட்டிய வழக்கில் அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்புக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து மில்லியன் டாலர் அபராதம் விதித்து நீதிமன்றம் உத்தரவு. இந்தியாவில் உள்ள ஸ்மார்ட் போன் பயனர்களில் எண்பத்தி நான்கு சதவீதம் பேர் விழித்த பதினைந்து நிமிடங்களுக்குள் தங்கள் தொலைபேசிகளை பயன்படுத்த தொடங்குகிறார்கள் என்றும், விழித்திருக்கும் நேரத்தின் முப்பத்தி ஒன்று சதவீதம் ஸ்மார்ட் போன்களில் செலவிடப்படுவதாகவும், மக்கள் சராசரியாக ஒரு நாளைக்கு எண்பது முறை தங்கள் போன்களை பயன்படுத்துவதாகவும் Boston consulting group B C G நடத்திய ஆய்வில் தகவல். தென் கைலாயம் என்று அழைக்கப்படுகின்ற வெள்ளிங்கிரி மலை இன்று முதல் மே மாதம் இறுதி வரை திறந்திருக்கும் என அறிவிப்பு. ராம்லல்லா ஒரு ஐந்து வயது குழந்தை. காலை நான்கு மணிக்கு தூக்கத்திலிருந்து எழும் அவரால் நீண்ட நேரம் விழித்துக் கொண்டு இருக்க முடியாது. அதனால் ராமர் கோயில் கதவை மதியம் பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை மூட உள்ளோம். அப்போதுதான் அவரால் ஓய்வெடுக்க முடியும் என்று ராமர் கோயிலின் தலைமை அர்ச்சகர் சத்யேந்திரதாஸ் கருத்து தெரிவித்துள்ளார்.
குளோபல் என்கேப் ஏஜென்சி நடத்திய கிராஷ் டெஸ்டில் திரும்பவும் ஐந்து ஸ்டார் ரேட்டிங் வாங்கி அசத்தி இருக்கிறது டாடா நிக்சான். ஐசோபிக்ஸ் குழந்தைகளின் பாதுகாப்பிலும் அதிக புள்ளியை பெற்றுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.